இப்ப தேர்தல் நெருங்க நெருங்க, ஏன்னா பார்லிமெண்ட் தேர்தல்ன்றது வேற, அதனால வந்து அவங்க கொஞ்சம் கூட்டணியோட இருந்தாங்க. இப்ப பார்லிமெண்ட் தேர்தல் முடிஞ்சிருச்சு. இப்போ சட்டமன்ற தேர்தல் வந்து வரும்போது கண்டிப்பா வந்து இவங்க கூட்டணி தொடருமான்றது சந்தேகம் தான். இவங்க கூட்டணி தொடருமான்றது ஒரு சந்தேகம். ஏன்னா பிஜேபியை வந்து திருப்திப்படுத்துறதுக்காக ஒரு மாநாடை நீங்க பழனியில வச்சீங்க இல்லைங்களா? அது வந்து யாருக்கு பிடிக்கல? சிபிஐக்கும் பிடிக்கல, சிபிஎம்க்கும் பிடிக்கல. பிஜேபியோட ஒட்டி உறவாடி அவங்களோட குலவி கொஞ்சி அவங்களோட வந்து கட்டி பிடிச்சி அந்த அளவுக்கு வந்து இவ்வளவு தூரம் வந்து ஒரு பாசமிக்க ஒரு குடும்பமா இன்னைக்கு உருவாயிட்டு அதனுடைய தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பல சட்டமன்ற தேர்தலில் கூட அவங்களோட கூட்டணியா இருக்கலான்ற ஒரு கருத்து வந்து எல்லாம் யார் விசிக மத்தியிலும் ஏற்பட்டிருக்கு. அதே போன்று சிபிஐ சிபிஎம் மத்தியிலும் ஏற்பட்டிருக்கு, அதே போல காங்கிரஸ் மத்தியிலும் ஏற்பட்டிருக்கு. அந்த மாதிரி சூழ்நிலையில கண்டிப்பா இது தெரிஞ்சுட்டு தான், அந்த கிரவுண்ட் ரியாலிட்டி தெரிஞ்சுட்டு தான் அதை நேரு சொல்லியிருக்காரு. எனவே அவர் நேரு சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா
சார், கர்நாடக துணை முதலமைச்சர் டி.கே. சிவகுமார் வந்து சென்னையில வந்து பிரஸ் மீட் பண்ணியிருக்காங்க. கர்நாடகா மேகதாது அணை கட்டினால் கர்நாடகா விட தமிழ்நாடு தான் அதிகம் பெறும்னு சொல்லியிருக்காங்க. அது
இல்ல, இப்போ தெளிவா உச்ச நீதிமன்ற உத்தரவை நாங்க வந்து வாங்கி கொடுத்துருக்குறோம். அதாவது வந்து எந்த காலத்திலயும் வந்து அணை வந்து கட்டக்கூடாது, எந்த காலத்திலயும் கர்நாடகா வந்து அணை கட்டக்கூடாது, தெளிவாவே இருக்கு உத்தரவு. ஆனா இதை வந்து உரிய இடங்கள்ல உரிய நேரத்துல எடுத்து சொல்ல வேண்டிய பொறுப்பு யாருது? எதிர்கட்சியின் அடிப்படையில மக்கள் மத்தியிலையும் ஒரு ஜனநாயக அமைப்புன்னு ஊடகங்கள்ட்ட நாங்க பேசுறோம், செவிடங்கால சங்கு ஊதுற மாதிரி ஊதிட்டு இருக்கோம். ஆனா இந்த கார்பரேட் விடியாத அரசாங்கம் பொறுத்தவரையில ஒரு தூங்குமுஞ்சி அரசாங்கமா இருக்குது, எதையுமே கேட்க மாட்டேங்குது இல்ல. அதை பார்த்தா அந்த அங்க நடக்கிற கூட்டத்துக்கும் ஆள் அனுப்புறது கிடையாது, அங்கேயும் ஒழுங்கா வந்து விவாதங்கள் வைக்கிறது கிடையாது. அதனால இங்க வந்து சிவகுமார் சொல்லிட்டு போறாரு. இங்க சிவகுமார் வந்து ஒரு டெப்டி சிஎம் நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கிறவர் இங்க வந்து சொல்றாரு. இதே வந்து திரு ஸ்டாலின் வந்து அங்க வந்து எங்க இந்தியா கூட்டணி கூட்டத்துக்கு போறாரு. இந்தியா கூட்டணி கூட்டத்துக்கு எங்க போறாரு? பெங்களூர் போறாரு. பெங்களூர்ல போய் சொல்ல முடியுமா? அதெல்லாம் கட்ட விட மாட்டோம், எந்த அணையா இருந்தாலும் சரி, உச்ச நீதிமன்ற ஆணை தெளிவா இருக்குது, அதனால எங்களுடைய தமிழ்நாடு பாலைவனமாகும், இது எந்த நிலையில நாங்க அனுமதிக்க மாட்டோம். அதை ஏன் வாய் திறந்து ஸ்டாலின் சொல்ல? சிவகுமார் வந்து இங்க சொல்றாரு அவங்க ஸ்டேட்டுக்காக கட்ட முடியாது, அது ஒரு பக்கம் விடுங்க, புரியுதுங்களா? என்ன தலைகள்னாலும் மேகதாது கட்ட விட மாட்டோம், அது வேற விஷயம். ஆனா இந்த இவரு போய் அங்க போகும்போது அங்க ஏன் சொல்லாங்க? அங்க சொல்லியிருக்கணும் இல்லையா? அங்க கர்நாடகால ஒரு பெங்களூர்ல போய் ஒரு வார்த்தை கூட சொல்லியாங்க, ஆனா இங்க வந்து சொல்றாங்க. ஆனா இதுக்கு இப்போ அவர் சொன்னதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அமைச்சர் யாரு? நான் அமைச்சரே, எதிர்கட்சி என்ற அடிப்படையில மக்களுக்கு சொல்றோம். சொல்ல வேண்டிய அமைச்சர் யாருங்க? நீர்வளத்துறை அமைச்சர் இங்க யாரு? இங்க சாட்சாத் யாரு? டெப்டி பிரைம் மினிஸ்டருக்காக கேட்டு கோபப்பட்டு சிங்கப்பூர் போன டெப்டி பிரைம் மினிஸ்டருக்காக கோபப்பட்டு சிங்கப்பூர் போன திரு துரைமுருகன், மாண்புமிகு துரைமுருகன், அவரை இப்ப தேடுறோம். எங்க இருக்காரு அவரு? இங்க இல்ல. ஒரு முதலமைச்சர் இங்க இல்ல. அப்ப நாட்டுல ஒரு அரசாங்கம் நடக்குதா? அப்ப பார்த்தா உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு காபந்து அரசாங்கமா தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல ஒரு காபந்து அரசாங்கம் நடந்துட்டு இருக்கு. ஒரு முதலமைச்சர்ல, நீர்வளத்துறை அமைச்சர்ல, எதுவுமே வந்து ஒரு செயல்பாடு இல்லாத ஒரு அமைச்சராக தான் இன்னைக்கு இருக்கு. நீர்வளத்துறை அமைச்சர் இங்க இருக்கணும் இல்லையா? இங்க இருந்து அவரை போய் சந்திக்கணும் இல்லையா? இந்த மாதிரி வந்து எந்த நிலையில வந்து இதை வந்து நாங்க அனுமதிக்க மாட்டோம், மேகதாதுன்றது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம், உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே தெளிவுபடுத்தி இருக்கு, அதனால நாங்க வந்து இத எந்த நிலையில நாங்க அனுமதிக்க மாட்டோம், அதை சொல்றதுக்கு கூட ஒரு ஆள் இல்லையே இங்க. அதுதான் தமிழ்நாட்டுடைய தலையெழுத்து. இதுதான் வந்து தமிழ்நாட்டுடைய தலையெழுத்தா? ஒரு அமைச்சர் இல்ல, ஒரு முதலமைச்சர் இல்ல. முதலமைச்சர் தானே அங்க அமெரிக்கால போட்டோ ஷூட் எடுத்துட்டு இருக்காங்க, ஊடகங்கள்ல பார்த்துருப்பீங்க நீங்க. ஒரு கார் வந்து டிரைவர் இல்லாம ஓடுற காரு, இங்க பார்த்தா எல்லாம் தள்ளு வண்டியா இருக்குது. இங்க பார்த்தா திருவட்டூர்ல வந்து ஒரு தாசார் வண்டியை வந்து தள்ளின்னு போறாங்க. இங்க தாசார் வண்டியை அவருக்கு வண்டி கொடுக்க வக்கில்ல, அவருக்கு வண்டி கொடுக்க புது வண்டி கொடுக்க வக்கில்ல. பெரும்பாலான பேருந்துகள் வந்து பணக்காரன் வருது. இப்போ உள்ளேயே வந்து கொடை பிடிச்சின்னு போனான் பஸ்ஸுக்குள்ள, இப்போ பேருந்துக்குள்ள அங்கங்க பஸ் நிக்குது, தள்ளு வண்டி மாதிரி தள்ளுது. மொத்தத்துல இது வந்து தள்ளு வண்டி அரசாங்கம். தள்ளு வண்டி அரசாங்கம்ன்றது இந்த கார்பரேட் அரசாங்கம். அதனால ஒரு முதலமைச்சரும் கிடையாது, ஒரு அமைச்சரும் கிடையாது, பதில் சொல்றதுக்கு யாருமே இல்லாம இன்னைக்கு ஒரு காபந்து சர்க்கார் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டு நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு.
சார், திருச்சியில பொலிட்டிக்கல் மீட்டிங்ல பேசும்போது அமைச்சர் நேரு வந்து என்ன சொல்றாருன்னா, போல 2026ல ஒரு சுமூகமான சூழல் இருக்காது, நமக்கு எதிரிகள் அதிகமாயிட்டாங்க, அதனால நம்ம வந்து இன்னும் தீவிரமா செயலாற்ற வேண்டும் சொல்லிட்டு திமுக நிர்வாகிகள் கிட்ட பேசியிருக்காரு. இது அவங்களுக்குள்ள கூட்டணிக்குள்ளேயே ஏதாவது குழப்பத்தை ஏற்படுத்துது கம்மிங் டே நம்ம பார்த்துக்கிறோமா?
இல்ல இப்போ சமீப காலமாக இப்போ தேர்தல் நெருங்க நெருங்க, ஏன்னா இப்ப பார்லிமெண்ட் தேர்தல்ன்றது வேற, அதனால வந்து அவங்க கொஞ்சம் கூட்டணியோட இருந்தாங்க. இப்ப பார்லிமெண்ட் தேர்தல் முடிஞ்சிருச்சு. இப்போ சட்டமன்ற தேர்தல் வந்து வரும்போது கண்டிப்பா வந்து இவங்க கூட்டணி தொடருமான்றது சந்தேகம் தான். இவங்க கூட்டணி தொடருமான்றது ஒரு சந்தேகம். ஏன்னா பல பேர் இப்ப முணுமுணுத்துட்டு இருக்காங்க எல்லாமே, அதாவது சிபிஐல இருந்து சிபிஎம்ல இருந்து எல்லாமே வந்து முணுமுணுத்துட்டு இருக்காங்க. அவங்க இப்ப வந்து ஒரு பழனி முருகர், அதாவது பழனியில முருகர் மாநாடு நடத்துது, அதுவே சிபிஐ சிபிஎம் பிடிக்கல. ஏன்னா ஒரு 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 மத சார்பற்ற ஒரு நாடு இது, ஒரு மத சார்பற்ற ஒரு மாநிலம். அப்படி இருக்கும்போது ஒரு மதத்துக்கு மட்டும் எப்படி நீங்க ஒரு மாநாடு நடத்தலான்றது அவங்களுடைய கேள்வி இது.
மொத்தத்துல தமிழ்நாட்டு மக்கள்னா கேள்வி திமுக பார்த்து படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பிள்ளையார் கோயில், பிள்ளையார் கோயில். முதல்ல மதத்தை மதிக்க கற்றுக் கொடு. முதல்ல மதத்தை, அது இந்து மதமா இருந்தாலும் சரி, கிறிஸ்துவ மதமாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய மதமாக இருந்தாலும் சரி, முதல்ல வந்து ஒரு மதத்தை மதிக்க கற்றுக்கொள்பவர்களாக இருக்கணும். அதை மதத்தை மதிக்க கற்றுக்கொள்ளாத நீங்க இப்ப வந்து படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பிள்ளையார் கோயில்ன்ற மாதிரி அங்க நடத்துனீங்க, புரியுதுங்களா? இது தமிழ்நாட்டு மக்கள் சொல்ற கருத்து இது. எனவே சனாதன ஒழிக்கணும்னு சொல்லிட்டு அதை மாநாடு நடத்திட்டு பிஜேபியை வந்து திருப்திப்படுத்துறதுக்காக ஒரு மாநாடை நீங்க பழனியில வச்சீங்க இல்லைங்களா? அது வந்து யாருக்கு பிடிக்கல? சிபிஐக்கும் பிடிக்கல, சிபிஎம்க்கும் பிடிக்கல. பிஜேபியோட ஒட்டி உறவாடி அவங்களோட குலவி கொஞ்சி அவங்களோட வந்து கட்டி பிடிச்சி அந்த அளவுக்கு வந்து இவ்வளவு தூரம் வந்து ஒரு பாசமிக்க ஒரு குடும்பமா இன்னைக்கு உருவாயிட்டு அதனுடைய தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பல சட்டமன்ற தேர்தலில் கூட அவங்களோட கூட்டணியா இருக்கலான்ற ஒரு கருத்து வந்து எல்லாம் யார் விசிக மத்தியிலும் ஏற்பட்டிருக்கு. அதே போன்று சிபிஐ சிபிஎம் மத்தியிலும் ஏற்பட்டிருக்கு, அதே போல காங்கிரஸ் மத்தியிலும் ஏற்பட்டிருக்கு. அந்த மாதிரி சூழ்நிலையில கண்டிப்பா இது தெரிஞ்சுட்டு தான், அந்த கிரவுண்ட் ரியாலிட்டி தெரிஞ்சுட்டு தான் அதை நேரு சொல்லியிருக்காரு. எனவே அவர் நேரு சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா போக போக தெரியுன்ற மாதிரி கண்டிப்பா போக போக தெரியும். இந்த பூவின் வாசம் சொல்ல மாட்டேன், இந்த சேத்தின் வாசம், இந்த பூவின் வாசம் சொல்ல மாட்டேன். ஒரு பாட்டு வரல, போக போக தெரியும் இந்த பூவின் வாசம்ன்ற மாதிரி, போக போக தெரியும் இந்த சேத்தின் வாசம்ன்ற மாதிரி இந்த சேத்தினுடைய வாசம், திமுக அந்த சேத்தினுடைய வாசம் கண்டிப்பா வந்து அந்த கூட்டணி கட்சி உணர்ந்திருக்கு. அந்த அடிப்படையில 2026 நெருங்க நெருங்க அந்த கூட்டணி இருக்குமா, அந்த கூட்டணி நீடிக்குமா, திமுக இருக்கிற கூட்டணி கட்சிகள் அவ்வளவு தொடருமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியா தான் நிச்சயமா இருக்கு.